வணக்கங்க, Mahalingam Real estate. நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா நல்ல தோப்புங்க, அருமையான தோப்புங்க. பாருங்க தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி போருங்க, ஒரு தனி தொட்டிங்க, ஃப்ரீ ஈபிங்க, எல்லாமே இருக்குதுங்க. நல்லா நல்ல செம்மண் பூமிங்க, பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இது ஒரு ஊரத்தோட்டம் மாதிரிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னாங்க, செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, அதே போல் இது ஒரு ரோடு பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட் ரோடு பேஸ்லேங்க. பாருங்க, அந்த பைக் நிற்கிது பாருங்க, அதுக்கு பின்னாடி தான் ரோடுங்க. அந்த அந்த பசுமைக்கு பின்னாடி ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.